வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல சன்னா மசாலா தான் செய்ய போகிறோம். புது மாடலில். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனில் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி எண்ணெய், கொஞ்சம் பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு சின்ன பீஸு கல்பாசி, ஒரு கால் ஸ்பூன் போல் சோம்பு. பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக எடுத்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் ஒரு அறுபது பர்சன்ட் மேலே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா. தக்காளி வந்து பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினோன்னே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வாடை, இஞ்சி பூண்டு வாடை போகிற வரைக்கும் ஒரு செகண்ட் வதக்கி விடுங்க. இப்போ இதெல்லாம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் மிளகாத்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் போல் சின்ன ஸ்பூன் தான் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் சன்னா மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், மட்டன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கலர் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு இப்போது நான் வந்து உளுந்து வந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம ஒரு கையளவு அதை எடுத்து இந்த அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து இந்த சுண்டல் வந்து ஊற தான் வச்சுருக்கேன், வேக வைக்கல. அதனால் இப்போ இரநூறு கிராம் சுண்டல் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இது வந்து பத்து விசில் விடணும். நம்ம வேக வச்சிருந்தாலும் அஞ்சு விசில் விட்டுக்கலாம். வேக வைக்காமல் போகிறனால பத்து விசில் விட்டுடுங்க.
இப்போ ஒரு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இது கூட கலந்துட்டு நம்ம ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே உப்பு போடலை, கால்வாசி ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கோம் கல்லுப்பு. இப்போ உப்பு பார்த்துட்டு திரும்ப உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம இந்த சுண்டலுக்கு அரை லிட்டர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒவ்வொரு ஊருங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி தே வேகிறத பொறுத்து இருக்குது, சுண்டல் வேகிறத பொறுத்து. நான் இங்கே பத்து விசில் விட்றேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீரையை வச்சு பூரி செய்ய போகிறோம். இது அரைக்கீரை, முளைக்கீரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கையளவு கீரை எடுத்துருக்கேன். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொஞ்சம் போல் கால் ஸ்பூன் போல் ஜீனி, இந்த கலர் க்ரீன் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ கீரை வேக வச்சதை பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்துச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஆற விட்டுக்கலாம். இந்த தண்ணியை வேக வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பு. இப்போ நம்ம கீரை அரைச்சோம் இல்லையா, எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இப்போ இதை வந்து மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி பத்தலை, நம்ம அரைச்ச மிக்சிலேயே கொஞ்சம் போல் கலந்துட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ பத்து விசில் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். வச்சு இந்த அளவுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா பிணைஞ்சு விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போது இந்த அளவுக்கு பிணைஞ்சிருக்கோம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கோம். இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு எண்ணெய் கடாய் வச்சுக்கலாம். பூரிக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். கோல்டு வின்னர் கடலை எண்ணெய் உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து பூரி தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு தேவையான எண்ணெய், சின்ன பூரி பெரிய பூரி எப்படி போடுறீங்களோ அந்த தகுந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கலாம். இதில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தொட்டுக்கலாம். தொட்டு எண்ணெய் சேர்த்துட்டு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. மொத்தமாக இல்லாமல் பூரி எந்த அளவுக்கு இருக்கோ அப்படி தேய்ச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பெருசாக தேய்ச்சிட்டு நம்ம அள கரெக்டாக அளவாக வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் எப்படி வேணாலும் சாப்பிடலாம். இப்போ இந்த அளவுக்கு ரவுண்ட் தேய்ச்சி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ விசில்லாம் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு நம்ம மெயின் இதே வந்து உளுந்து தான் இந்த சன்னா மசாலாவுக்கு. இப்போது இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மெயினே வந்து நம்ம உளுந்து போட்டிருக்கிறது தான். நல்லா சத்தாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், சுண்டல் வந்து நம்ம பத்து விசில் விட்ருக்கோம் இல்லையா, நல்லா இந்த மாதிரி. இப்போ நம்ம கீரை பூரியும் ச உளுந்து சன்னா மசாலாவும் இதே இது இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் நமக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.